இந்த ஓட்டு விரலுக்கு இருக்கிற பவர் என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கு எல்லா துறைக்கும் எல்லா பொருளுக்கும் தர கட்டுப்பாடு இருக்கு நம்மளே அறியாம எல்லா பொருளுக்கும் தரம் இருக்கான்னு கேள்வி கேட்கிறோம் ஏம்பா இந்த அரிசியில கல் இருக்காதுல்ல ஏம்மா இது கலப்படம் இல்லாத கோதுமை தானே ஏங்கா இந்த ஷாம்புல முடி கொட்டிடாதுல்ல இந்த பங்க்ல பெட்ரோல் போடணும்னு கேட்கறோம் பைக் வாங்கணும்னா கூட நாலு பேர் கிட்ட கேட்கறோம் புள்ளி எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும் எந்த காலேஜ்ல சேர்க்கணும் அந்த காலேஜ்ல எவ்வளவு கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குன்னு கேட்கறோம் இவன் ஒரு பேனா வாங்கணும்னா கூட நாலு தடவை கிரிக்கி பார்த்துதான் வாங்குறோம் இப்படி எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துலயும் கேள்வி கேட்கிறேன் நாம ஒரு விஷயத்துல மட்டும் கேட்கறது இல்ல ஊட்டு போட்டு சிஸ்டத்தை தேர்ந்தெடுக்கும் போது அஞ்சு மணி நேரம் வெறும் அஞ்சு மணி நேரம் ஏறிய கொசு வத்திக்க கூட எவ்வளவு கேள்வி கேக்குறோம் இதுல அதிகமா புகை வந்துடாது இல்ல அது என் தொண்டை ஒண்ணு பண்ணிடாது இல்ல எல்லா கொசு செத்துரும் அதே அஞ்சு வருஷம் நாம தேர்ந்தெடுக்கிற சிஸ்டம் தரமா இருக்கான்னு கேட்டிருக்கோமோ கேட்டதும் இல்ல யோசிச்சதும் இல்லை என் டிமாண்ட் ஒண்ணுதான் கேள்வி கேளுங்க பணம் பயம் ஜாதி மதம் கம்யூனிட்டின்னு ஓட்டு போடுறத விட்டுட்டு உங்க ஓட்டு கேட்டு வரவனோட தரத்தை கேள்வி கேளுங்க உன் குடும்பத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியும் என் குடும்பத்துக்கு என்ன பண்ணுவேன்னு கேளுங்க என் பிள்ளையோட படிப்புக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேளுங்க படிச்ச வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேளுங்க சீனியர் சிட்டிசனுக்கு மருத்துவத்தை இலவசமா கொடுப்பியான்னு கேளுங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீ இந்த நாட்டுக்கு என்ன பண்ணுவேன்னு கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க உங்க கேள்விக்கு அதுதான் இந்த ஓட்டு விரலுக்கு இருக்கிற பவர் ஓட்டு உங்க உரிமை